பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பணி காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. மூன்று சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது மைனஸ் மூன்று நான்கு ஆறு இரண்டு என்ற இரண்டு பை இரண்டு வரிசையுடைய ஒரு அணி கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். மைனஸ் மூன்று நாலு ஆறு இரண்டு என்ற இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணியை ஏ என்கன்னு கொடுத்துட்றோம். இதுக்கு சேர்ப்பணி கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது. சேர்ப்பு அணி என்பதை அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதலாம். அப்போ அட்ஜ் ஏ ஈக்குவல் டு ஒரு இரண்டு பை இரண்டு வரிசையுடைய அணிக்கு நேரடியாக எப்படி சேர்ப்பு எழுதலாம் அப்படின்னா பிரதான மூலைவிட்டத்தின் உறுப்புகளை மாற்றலாம். முதல் கிராஸில் பிரதான மூலைவிட்ட உறுப்பு மைனஸ் மூணையும் ரெண்டையும் இடம் மாற்றிக்கணும். அப்போ ரெண்டுங்கிறது ஏ ஒன் ஒனில் வந்துடும், மைனஸ் மூணுங்கிறது ஏ டூ டூவில் கொண்டு போயிடுவோம். அடுத்த மூலைவிட்ட உறுப்பு நான்கு மற்றும் ஆறுக்கு எண்களை மாற்றக்கூடாது, குறிகளை மட்டும் மாற்றுறப்ப மைனஸ் நாலு மைனஸ் ஆறுன்னு எழுதிக்கலாம். இதுதான் சேர்ப்பணியின் மதிப்பாகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணி மதிப்பு அணியின் உறுப்புகளானது இரண்டு மூன்று ஒன்று மூன்று நான்கு ஒன்று மூன்று ஏழு இரண்டு என்ற மூன்று பை மூன்று வரிசையுடைய ஒரு அணி கொடுக்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுக்கிறோம் அப்படின்னா ஏ ஈக்குவல் டு இரண்டு மூன்று ஒன்று மூன்று நான்கு ஒன்று மூணு ஏழு இரண்டு என்க. இதில் இருந்து நம்ம சேர்ப்பணி எழுதிக்கலாம். ஒரு மூணு பை மூணு வரிசையுடைய அணிக்கு சேர்ப்பணி எழுதுவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா இணைக்காரணி அணி முதல்ல எழுதிக்கணும். ஏஐஜே இணைக்காரணி அணியின் நிறைநிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் மதிப்பு தான் நமக்கு சேர்ப்பணியை குறிப்பிடும். இணைக்காரணி அணி எழுதுவதற்கு உண்டான நிபந்தனை என்னன்னா முதல்ல குறிகளை தெரிஞ்சுக்கணும். ஏ ஒன் ஒன் முதல் உறுப்புக்கு ப்ளஸ் குறியும், அடுத்து மைனஸ் குறியும், அடுத்து ப்ளஸ் குறியும் கொடுக்கணும். அடுத்து minus plus minus plus minus minus இது கொடுக்க வேண்டிய குறிகளாகும் மூணு பை மூணு வரிசையுடைய அணிக்கு இணைக்காரணி அணி எழுதுகிறப்ப. அஜ் ஏ ஈக்குவல் டு அதாவது சேர்ப்பு அணி adj A equal to A I J இணைக்காரணி அணி எப்படி எழுதலாம் அப்படின்னா முதல் உறுப்புக்கு ப்ளஸ் குறியை கொடுப்போம். முதல் கணக்குங்கிறதுனால இங்கே அணிக்கோவை எழுதி அதுக்கப்புறம் இதை சுருக்கிக்கலாம். முதல் உறுப்பு இரண்டின் அணிக்கோவை மதிப்பு, அதாவது இரண்டின் சிற்றணிக்கோவை அணியை பெருக்கிக்கணும். இரண்டின் சிற்றணிக்கோவைங்கிறப்ப இரண்டு இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் நான்கு ஒன்று ஏழு இரண்டு. அடுத்த மதிப்பு மைனஸு மூன்று. மூன்றின் சிற்றணிக்கோவை எனும் பொழுது மூணு இருக்கக்கூடிய முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்புகளானது மூன்று ஒன்று மூன்று இரண்டு. அடுத்த உறுப்பு ப்ளஸ் குறி, ஒன்றின் சிற்றணிக்கோவை மதிப்பானது ஒன்று இருக்கக்கூடிய முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆக போக மூன்று நாலு மூன்று ஏழு. அடுத்து மைனஸ் குறி கொடுப்போம்.
இதனுடைய சிற்றணி கோவை மூன்றின் சிற்றணி கோவைங்கிறப்ப மூன்று இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மூன்று ஒன்று ஏழு இரண்டு. அடுத்த உறுப்பு நாலின் சிற்றணி கோவை ப்ளஸ் குறி நாலு இருக்கக்கூடிய இரண்டாவது நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆக போக இரண்டு ஒன்று மூன்று இரண்டு. அடுத்து மைனஸ் குறி ஒன்றின் சிற்றணி கோவை இரண்டாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகுது. மதிப்பு உறுப்பானது இரண்டு மூன்று மூன்று ஏழு என்பது சிற்றணி கோவை உறுப்பு. அடுத்து ப்ளஸ் குறி மூன்றின் சிற்றணி கோவை மூன்று ஒன்று நான்கு ஒன்று. அடுத்து மைனஸ் குறி ஏழின் சிற்றணி கோவை இரண்டாவது மூன்றாவது நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆக போக இரண்டு ஒன்று மூன்று ஒன்று. அடுத்து ப்ளஸ் குறி இரண்டின் சிற்றணி கோவை மூன்றாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இரண்டு ஒன்று இரண்டு மூன்று. அடுத்த உறுப்பு அடுத்த வரிசை என்னது மூன்று நான்கு. இந்த சிற்றணி கோவை மதிப்புகளை சுருக்கி இணைக்காரணி அணி எழுதலாம். இணைக்காரணி அணி ஏஐஜேவின் டிரான்ஸ்போஸ் தான் நமக்கு சேர்ப்பணி என்பது. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய உறுப்புகளானது ப்ளஸ்ஸு. அணிக்கோவையில் முதல் கிராஸில் பெருக்கிறப்ப எண்கள் அப்படியே கொடுத்துடணும். அடுத்த கிராஸில் பெருக்கிறப்ப குறிகளை மாற்றுவோம். நாலு பெருக்கல் ரெண்டு எட்டு, ஒன்று பெருக்கல் ஏழு ப்ளஸ் ஏழுன்னு வருது மைனஸ் ஏழு. அடுத்து மைனஸ் ஆஃப் மூணு பெருக்கல் ரெண்டு ஆறு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணுன்னு வருது மைனஸ் மூணுன்னு கொடுக்கலாம். அடுத்து ப்ளஸ் குறி மூவேழு இருபத்தி ஒன்று, முன்னாங்கு பன்னெண்டு ப்ளஸ் பன்னிரெண்டுக்கு மைனஸ் பன்னிரெண்டு. அடுத்து மைனஸ் ஆஃப் மூணு ஒன்று ஏழு ரெண்டுங்கிற சிற்றணி கோவை மதிப்பை சுருக்கிறப்ப மூ ரெண்டு ஆறு, அடுத்த கிராஸ் ஒன்று பெருக்கல் ஏழு ப்ளஸ் ஏழுக்கு மைனஸ் ஏழு, ப்ளஸ் ஆஃப் ரெண்டு ரெண்டு நாலு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணுக்கு மைனஸ் மூணு. அடுத்து மைனஸ் ஆஃப் ரெண்டு ஏழு பதினாலு ப்ளஸ் ஒன்பதுக்கு மைனஸ் ஒன்பதுன்னு கொடுப்போம். அடுத்த எண்ணுக்கு ப்ளஸ் குறி கொடுப்போம். மூணு பெருக்கல் ஒன்று மூணு, ஒன்று பெருக்கல் நாலு ப்ளஸ் நாலுக்கு மைனஸ் நாலு, மைனஸ் ஆஃப் ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூணுக்கு மைனஸ் மூன்று, ப்ளஸ்ஸு ரெண்டாங்கு எட்டு, மும்மூணு ஒன்பது ப்ளஸ் ஒன்பதுக்கு மதிப்பு மைனஸ் ஒன்பது. இதனுடைய நிறைநிரல் மாற்று சுருக்கிறப்ப எட்டு மைனஸ் ஏழு ப்ளஸ் ஒன்று, ஆறு மைனஸ் மூணு மூணு, வெளியில் மைனஸ் இருக்குது, மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் மூன்று, இருபத்தொன்று மைனஸ் பன்னிரெண்டு ஒன்பது ப்ளஸ் ஒன்பது, ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று, மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகிடும். நாலு மைனஸ் மூணு ஒன்று, பதினாலு மைனஸ் ஒன்பது அஞ்சு, மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ஐந்து, மூணு மைனஸ் நாலு மதிப்பு மைனஸ் ஒன்று, ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று, மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். எட்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் ஒன்று.
டிரான்ஸ்போஸ். நிறை நிரல் மாற்று எழுதுகிறோம். அதாவது அஜ் ஏ ஈக்குவல் டு சேர்ப்பணி ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்று ஒன்று ஒன்று ஒன்பது மைனஸ் ஐந்து மைனஸ் ஒன்று என்பது இணைக்காரணி அணியின் நிறைநிரல் மாற்று ஆகும். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது ஒன்று பை மூணு இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஒன்று முதல் நிறையில் இருக்குது. மைனஸ் ரெண்டு ஒன்று ரெண்டு இரண்டாவது நிறை, ஒன்று மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு என்பது மூன்றாவது நிறையில் இருக்குது. இப்போ இந்த மதிப்பை, அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுக்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஒன்று பை மூணு இன்ட்டு இரண்டு இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ரெண்டு என்க. ஒரு திசையிலி எண்ணால் பெருக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா அதுக்கு எப்படி நாம் சேர்ப்பு எடுக்கலாம் அப்படின்னா adj of lambda A, lambda என்கிற ஒரு திசையால் திசையிலி அணியால் பெருக்க திசையிலி மதிப்பால் பெருக்கப்பட்டிருக்கிறப்ப சேர்ப்பணி கணக்கிடுவதற்கான நிபந்தனை lambda power n minus one into adj ஏன்னு கொடுத்துக்கலாம். Lambda power n minus one into அந்த அணியின் சேர்ப்பணியை எழுதிக்கலாம். இப்போ அஜ் ஏ எழுதுகிறோம். அதாவது சேர்ப்பணி adj A equal to lambda power n minus one. லாம்டாவுக்கு பதிலாக இங்கே இருக்கக்கூடிய திசையிலி மதிப்பு ஒன்று பை மூணு. என் என்பது வரிசையை குறிப்பு. மூணு பை மூணு வரிசையுடைய அணி அப்படிங்கிறதுனால இங்கே மூணு மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். இன்ட்டு அஜ் ஏ, அஜ் ஆஃப் ஏ என்பது அணி இரண்டு இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு இரண்டு. இதனுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு, அதாவது இதனுடைய சேர்ப்பணியை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இதை சுருக்கலாம். ஒன்று பை மூணு பவர் மூணு மைனஸ் ஒன்று அப்படிங்கிறப்ப மதிப்பு இரண்டு, ஒன்று பை மூணு ஹோல் ஸ்கொயர். மூணு பை மூணு வரிசையுடைய அணிக்கு இணைக்காரணி அணி எழுதிட்டு அதுக்கு அடுத்து டிரான்ஸ்போஸ் கொடுப்போம். இணைக்காரணி அணி எழுதுகிறோம் அப்படின்னா முதல் எண்ணுக்கு குறிகள் எப்படி கொடுக்கணும்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்போ குறிகளை எழுதிக்கலாம். முதல் எண்ணுக்கு ப்ளஸ் குறி, அதனுடைய சிற்றணி கோவை அணி அப்படிங்கிறப்ப முதல் எண் இருக்கக்கூடிய முதல் நிறையும் இர மூன்ற முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய நான்கு மதிப்புகள் ஒன்று இரண்டு மைனஸ் ரெண்டு ரெண்டு. இதை பெருக்கிறப்ப முதல் கிராஸில் ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு மைனஸ் நாலுன்னு வருது, ப்ளஸ் நாலுன்னு கொடுப்போம். அடுத்த எண்ணுக்குரிய குறி மைனஸ் குறி, அதனுடைய சிற்றணி கோவை அணி அப்படிங்கிறப்ப மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு மைனஸ் நாலு, ஒன்று பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ரெண்டுக்கு மைனஸ் இரண்டு. அடுத்த எண்ணுக்கு ப்ளஸ் குறி, ஒன்று இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு ஒன்று ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கிறப்ப மதிப்பானது மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்றுன்னு கொடுப்போம். அடுத்த எண்ணுக்கு குறி மைனஸ் குறி, மைனஸ் ரெண்டின் சிற்றணி கோவை இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு இரண்டு. இதை பெருக்கிறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ரெண்டுக்கு ப்ளஸ் இரண்டு.
அடுத்த எண்ணுக்கு ப்ளஸ் குறி கொடுப்போம். ஒன்றின் சிற்றணி கோவை எனும் பொழுது ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்து மைனஸ் குறி. இரண்டின் சிற்றணி கோவை இரண்டு இரண்டு ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கிறப்ப மதிப்பு ரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, ஒன்று பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டுன்னு கொடுக்குறோம். அடுத்து ப்ளஸ் குறி. ஒன்றின் சிற்றணி கோவை ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று. அடுத்து மைனஸ் குறி. இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு இரண்டின் சிற்றணி கோவை மதிப்பு ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ரெண்டுக்கு ப்ளஸ் ரெண்டுன்னு கொடுக்கலாம். அடுத்து ப்ளஸ் குறி. ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஒன்று என்பது இரண்டின் சிற்றணி கோவை ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு அப்படிங்கிறப்ப மைனஸ் நாலுக்கு ப்ளஸ் நாலுன்னு கொடுப்போம். இது இணைக்காரணி அணி. இதனுடைய நிறைநிரல் மாற்று தான் எழுதுவோம். ஒன்று பை மூணை வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று பை ஒன்பது, ரெண்டு பெருக்கல் நாலு ஆறு, மைனஸ் நாலு பெருக்கல் மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் ஆறு, மைனஸ் நாலு பெருக்கிறப்ப ப்ளஸ் ஆறு, நாலு மைனஸ் ஒன்று மூணு, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, மைனஸ் நாலு பெருக்கிறப்ப மைனஸ் ஆறு, நாலு மைனஸ் ஒன்று மூன்று, மைனஸ் நாலு மைனஸ் இரண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஆறு, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஆறு, நாலு மைனஸ் ஒன்று மூணு, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, மைனஸால் பெருக்கிறப்ப மைனஸ் ஆறு, ரெண்டு ப்ளஸ் நாலின் மதிப்பானது ஆறு. இதனுடைய நிறைநிரல் மாற்று. ஸோ நிறைநிரல் மாற்று எழுதுகிறோம் அப்படின்னா ஆறு மைனஸ் ஆறு மூன்று, நிரலை நிறையா எழுதுகிறோம். இரண்டாவது நிரல் ஆறு மூணு மைனஸ் ஆறு மூணு ஆறு ஆறு. தேர்ஃபோர் தேவையான சேர்ப்பு அணி அப்படிங்கிறப்ப ஒன்று பை ஒன்பது அப்படியே எழுதிக்கலாம். அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புலையும் மூன்றுங்கிற எண்ணு பொதுவாக இருக்கிறதுனால ஒரு மூணை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி அணியில் என்னென்ன மதிப்புகள் இருக்கும்? இரண்டு மைனஸ் இரண்டு ஒன்று, இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு, ஒன்று ரெண்டு ரெண்டு, ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது. இப்போ ஒன்று பை மூணு இன்ட்டு இரண்டு மைனஸ் இரண்டு ஒன்று, இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு. தேர்ஃபோர் தேவையான சேர்ப்பு அணி அதாவது அஜ்ஜிஏ ஈக்குவல் டு ஒன்று பை மூணு இன்ட்டு இரண்டு மைனஸ் இரண்டு ஒன்று, இரண்டு ஒன்று மைனஸ் இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு என்பது சேர்ப்பணியின் மதிப்பாகும். Thank you.